இல்ல, கொஞ்சம் நேரம் கூட தசையா வாழவே இல்லை.
அண்ணே பாட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அண்ணே 5 to 5 தான். நம்ம ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியாச்சு, யாரும் ஆடிக்க பண்ணிட்டு இருக்காதீங்க. Toss win by Uravikadu. Choice code. Toss win by Uravikadu. Choice code. தற்போது நடக்கவிருக்கும் ஆட்டமானது செப்பலாந்தோப்பு வர்சஸ் உறவிக்காடு.
பழைய பிளேயர் நீங்க.
எங்களுக்கு சிறப்பாக நடுவர் பணி ஆற்றிக் கொண்டிருக்கும் நடுவர்கள் அனைவருக்கும் காரப்பட்டு காரை சோழ சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப பியூரா ரொம்ப கிளியரா பார்த்துட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி டீம் சார்பாக. இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமானது கூத்தப்பா வெர்சஸ் IKP. இந்த ஆட்டம் முடிந்தவுடன் ரெண்டு டீமும் கொஞ்சம் உள்ள வந்துருங்க. அதனை தொடர்ந்து காரப்பட்டு வெள்ளை நினைவாக லட்சுமணன்பட்டி எல்லை இளம்புரா வெர்சஸ் பேராம்பூர்.
சாப்பிட்டு காலையில நடந்தே வண்டியா?
அண்ணா கமிட்டி ஸ்ப்ரே எடுத்துட்டு போங்க கமிட்டி. செப்பலாந்தோப்பு 4, உறவிக்காடு 4. இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள்.
சும்மா அடிக்கிறாங்க, என்னடா தூத்து அவங்க போடுறா சூர்யா போடுறான் ஒண்ணு.
ஒரு பாயிண்ட் கூட வரும், ஒரு பாயிண்ட் கூட வரும். 4 இவன் 5 வரும்.
ஆமா, போய் அவங்க வேற போனா.
இருங்க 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 அண்ணே, அண்ணே ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க.
இன்னும் ஒழுங்கா
அண்ணே.
லாஸ்ட் எத்தனை பாயிண்ட் தொட்டானே? என்ன தொட்டானே?
இப்போ
2 பாயிண்டா? ஆ தொட்டானே லாஸ்ட்டாக 2 பாயிண்ட் சொல்லுதான்ல. இப்போ அது வந்து ஒரு போனஸ் ஒன்று. யாரும் பிடிச்சாங்க? யாரையும் பிடிக்கலையே.
இல்ல, யாரும் முடிக்கலையே.
என்ன 2 பாயிண்ட் எப்படி வந்து?
அண்ணே டீம்ல இருந்து ஒருத்தர் மட்டும் பேசுங்க. 3 5 அண்ணே, 3 5. ஓகேண்ணே, ஓகே. செப்பலாந்தோப்பு 5, உறவிக்காடு 3.
4.
அண்ணே கரெக்டான பாயிண்ட். செப்பலாந்தோப்பு 5, உறவிக்காடு 3. அஜித் விழா மணிக்குவா. எங்களுக்கு சிறப்பு நன்கொடை அளித்த ஓலையூர் PR Bala அவர்களை காரப்பட்டு காரி சவரம்.
செப்பலாந்தோப்பு 7, உறவிக்காடு 4. 3 புள்ளிகள் முன்னிலையில் செப்பலாந்தோப்பு. செப்பலாந்தோப்பு 7, உறவிக்காடு 4. 3 புள்ளிகள் முன்னிலையில் செப்பலாந்தோப்பு. எங்களுக்கு சிறப்பு பரிசு ரூபாய் 2000 வழங்கிய ஓலையூர் PR Bala அவர்களை காரப்பட்டு காரை சவணம் மற்றும் காரை சூப்பர் சார்பாக நன்றிகளை வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறோம். செப்பலாந்தோப்பு 7, உறவிக்காடு 4. எங்களுக்கு சிறப்பு நன்கொடை ரூபாய் 2000 வழங்கிய அண்ணன் பி குமார் அவர்களுக்கு காரப்பட்டு காரை சவணம் சார்பாக நன்றிகளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதனைத் தொடர்ந்து ஆடுகளம் புக வேண்டிய அணி கூத்தப்பா வர்சஸ் IKP. இந்த ஆட்டம் முடிந்தவுடன் லேட் பண்ணாம உள்ள வந்துருங்க ரெண்டு டீமும். செப்பலாந்தோப்பு 12, உறவிக்காடு 4. செப்பலாந்தோப்பு 12, உறவிக்காடு 4. முன்னிலையில் செப்பலாந்தோப்பு. அட்டவணையிலே சிறிது மாற்றம். ஆட்டமுடைய கடைசி 3 நிமிடம், லாஸ்ட் 3 மினிட்ஸ் ஆஃப் பிளே.
அட்டவணையிலே சிறிது மாற்றம். இந்த போட்டியினை தொடர்ந்து காரப்பட்டு வெள்ளை இணையாக தென்னதிரையன்பட்டி. இந்த போட்டியினை தொடர்ந்து காரப்பட்டு வெள்ளை இணையாக தென்னதிரையன்பட்டி வர்சஸ் காயம்பட்டி. கொஞ்சம் இந்த மாட்டு உட்கொண்டு கொஞ்சம் உள்ள வர பாருங்க.
இந்த கேப்ல சாப்பிட்றலாம், இந்த கேப்ல சாப்பிட்டுக்கலாம். நீ கிளம்பி லேட்டாக.
ஆட்டமுடைய கடைசி 2 நிமிடம், last 2 minute of play. Seppalanthoppu 13, Uravikadu 7. முன்னிலையில் Seppalanthoppu. Third raid for Seppalanthoppu. Seppalanthoppu 13, Uravikadu 9. Third raid for Seppalanthoppu. Third raid for Seppalanthoppu. ஆட்டமுடைய கடைசி ஒரு நிமிடம், லாஸ்ட் 1 மினிட் ஆஃப் பிளே. ஆனா இந்த போட்டிக்கு அடுத்த போட்டி கொஞ்சம் மன்னிச்சிருங்க, அட்டவணையில கொஞ்சம் மாற்றம். காரப்பட்ட வெள்ளை நினைவாக லட்சுமணம்பட்டி எல்லை இளம்பரா வர்சஸ் பேராம்பூர். அண்ணே பேராம்பூர் கொஞ்சம் ரெடி ஆயிக்கோங்க, லட்சுமண டீம் கொஞ்சம் ரெடி ஆயிக்கோங்க. கொஞ்சம் டைம் எடுக்காம கொஞ்சம் முன்னாடி வர பாருங்க. செப்பலாந்தோப்பு 16, உறவிக்காடு 11.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த உறவிக்காடு அணியினருக்கு காரப்பட்டு காரிய சவண சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உறவிக்காடு அணியின் கேப்டன் விழா மேடைக்கு வருவோம். ஆனா இதுக்கு அடுத்த போட்டி லட்சம்.